வணக்கம். At NEET Physics by Arun என்கின்ற இந்த சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய வீடியோவில் நிலை மின்னியல், அதாவது ஆங்கிலத்தில் Electrostatics அப்படிங்கிற பாடத்துல ஒரு MCQ வந்து நம்ம பார்க்க போகிறோம். என்ன MCQ சார் அப்படின்னு சொன்னா, ஒரு பகுதியில், அதாவது ஒரு இடத்துல மின்னழுத்தம் V of x y z is equal to six x y minus y plus two y z எனும் சமன்பாட்டால் தரப்படுகிறது. எனில் one comma one comma zero என்னும் புள்ளியில் மின்புலம் எவ்வளவு இருக்கும்? மின்புலத்துக்கான அலகு வந்து நியூட்டன் பெர் கூலும் கொடுத்திருக்காங்க. மின்னழுத்தத்துக்கு வந்து வோல்ட், அது ஏற்கனவே தெரிஞ்சது, அது நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. இதுக்கு நான்கு விதமான ஈக்குவேஷன்கள் வந்து நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. இல்லை எது சரியான சமன்பாடு அப்படிங்கிறத படிக்கணும். பொதுவா மின்னழுத்தத்திற்கும் மின்புலத்திற்கும் என்ன தொடர்பு, ரிலேஷன் அப்படின்னு சொன்னா, மின்புலம் இ என்பது மின்னழுத்தத்தின் எதிர் சரிவுக்கு சமமாகும். அதாவது negative gradient of the potential என்று இங்கிலீஷ்ல ஆங்கிலத்தில் சொல்லுவோம். இது எதிர் சரிவுன்னு தமிழ்ல சொல்லுவோம். இதை வச்சுட்டு எப்படி சார் போடுறது? இதை எப்படி இதே ஒரு சமன்பாட்டா எப்படி சார் எழுதலாம்? V is equal to x of y uh, x comma y comma z is equal to six x y minus y plus two y z. இது நமக்கு கணக்கில் கொடுக்கப்பட்ட சமன்பாடு. நம்ம சொன்னோம் இல்லையா, E என்பது V இன் எதிர் சரிவு. அதுக்கு சமன்பாடு எழுதுனா மின்புலம் E is equal to minus dou V by dou x into I minus dou V by dou y into J minus dou V by dou Z into K. அப்ப இந்த டிஃபரன்சியேஷன் வகைக்கெழுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை இங்க பாருங்க. எப்படி சார் இந்த ஈக்குவேஷனுக்கு ஒவ்வொரு டேர்முக்கும் இந்த ஒவ்வொரு டேர்மையும் dou E by dou x into ஐக்கு இதுக்கு போடணும், இது ஜேக்கு இதுக்கு போடணும், கேக்கு இதுக்கு போடணும். எப்படி சார் பண்றது பார்க்கலாம். Capital E is equal to, முதல்ல இந்த ஈக்குவேஷன்ல எல்லாத்துக்குமே இந்த dou V by dou x போடணும். ஸோ எக்ஸ் எங்கெல்லாம் சார் இருக்கு? இந்த இங்க மட்டும்தான் இருக்கு, இங்க கிடையாது, இங்க கிடையாது. அப்போ சிக்ஸ் எக்ஸ் ஒய் ஏற்கனவே மைனஸ் இங்க இருக்கு. அப்போ டோ we by to X சொல்லும்போது சிக்ஸ் எக்ஸ்க்கு பதிலாக வெறும் சிக்ஸ் தான் போடுவோம். அப்புறம் ஒய் ஏற்கனவே இருக்கு. அப்போ minus six y into I, ஐக்கு உண்டானது இதோட முடிஞ்சது. அப்புறம் ஜேக்கு பார்க்கணும். ஜேக்கு பார்க்கும் பொழுது இந்த மொத்த ஈக்குவேஷன் பார்க்கணும். ஒய் இந்த ஒய் எங்கெல்லாம் இருக்கு? டோ we by to பார்க்கும்போது எக்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல மட்டும்தான் இருக்கு. இங்கே எக்ஸ் கிடையாது, இங்கே எக்ஸ் கிடையாது. ஆனா ஒய் வந்து இதுல இருக்குது, இதுல இருக்குது, இதுல இருக்குது. எல்லா இடத்துல உள்ள ஒய்யையும் நம்ம வகைக்கெழு டிஃபரன்ஷியேட் பண்ணணும். சரியா? அப்ப சிக்ஸ் எக்ஸ் ஒய், அப்ப ஒய்யை டிஃபரன்ஷியேட் பண்ணா ஒண்ணு மட்டும். ஸோ சிக்ஸ் எக்ஸ் ஒய்யை டிஃபரன்ஷியேட் பண்ணா சிக்ஸ் எக்ஸ் நமக்கு கிடைக்கும். சரியா? அப்புறம் மைனஸ் ஒய்யை டிஃபரன்ஷியேட் பண்ணா மைனஸ் ஒன்னு பிளஸ் டூ ஒய் இசட், ஒய்யை டிஃபரன்ஷியேட் பண்ணா ஒன்னு, அப்போ டூ இசட் இருக்கு, டூ இசட் இன்ட்டு ஒன்னு டூ இசட். இவ்வளவும் சேர்ந்துதான் ஜே. ஏன்னா எங்கெல்லாம் ஒய் இருக்கோ அங்கெல்லாம் டிஃபரன்ஸ் பண்ணணும். அப்புறம் கே எங்கெல்லாம் இருக்கோ, சாரி இசட் எங்கெல்லாம் இருக்கோ அது dou V by dou Z.
இங்க இருக்கா இசட்? இல்ல சார். இங்க இருக்கா? இல்ல சார். இங்க இருக்கா? டூ ஒய் இசட். அப்போ டூ ஒய் இசட் எப்படி பண்ணா ஒன்று தான். அப்போ டூ ஒய் மட்டும் தான் வரும். இது வந்து கே கே. இது I J K எப்படி சார் இருக்குல்ல? ஐ இந்த இருக்குல்ல, ஜே இந்த இருக்க K. So I J K. So இந்த one comma one comma zero என்னும் மதிப்புகளை இந்த எக்ஸ் ஒய் இசட்டுக்கு பதிலாக நம்ம பிரதியிடலாம். எங்க இதுல எக்ஸ் ஒய் எல்லாமே இருக்கு, இசட் எல்லாமே இருக்கு இல்லையா? அதுல இங்க டிஃபரன்ஷியேட் பண்ணணும், சப்ஸ்டியூட் பண்ணணும், பிரதியிடணும். கேபிட்டல் இ is equal to, இதுல பாத்தீங்கன்னா இங்க மைனஸ் இருக்கு, இங்க மைனஸ் இருக்கு, இங்க மைனஸ் இருக்கு. எப்படி சார் வந்தது? இல்லை, இங்கெல்லாம் மைனஸ் இருக்கு, இங்க மைனஸ் இருக்கு, இங்க மைனஸ் இருக்கு இல்லையா? ஸோ அதனால அது மொத்தமா மைனஸ் நம்ம வெளியில எடுத்துடலாம். ஓகேயா? So minus of six y i, ஒய்யின் மதிப்பு என்ன? ஒன்னு. ஒய்யின் மதிப்பு ஒன்னு. அப்ப சிக்ஸ் ஐ மட்டும் மைனஸ் ஆஃப் சிக்ஸ் எக்ஸின் மதிப்பு என்ன? ஒன்னு. அப்போ சிக்ஸ் மட்டும் minus one minus one two z, two into இசட்டின் மதிப்பு என்ன? ஜீரோ. அப்போ ரெண்டு இன்ட்டு ஜீரோ ஜீரோ தான். அப்போ six minus one plus zero into j. வேற என்ன சார் இருக்கு? எந்த இருக்கு? மைனஸ் ஆஃப் மைனஸ் வெளியில காமன் எடுத்துட்டோம், பிளஸ் அதனால டூ கே டூ இன்ட்டு ஒய்யின் மதிப்பு என்ன? ஒய்யின் மதிப்பு எவ்வளவு சார்? ஒன்று. அப்போ டூ மட்டும் வெளியில கே இருக்கு. ஸோ அப்போ six i plus six minus one plus zero into j plus two k. நான் அடுத்து எப்படி எழுதலாம்? மைனஸ் ஆஃப் சிக்ஸ் ஐ அப்படி எழுதியாச்சு. இது எப்படி சார் எழுது? ஆறு மைனஸ் ஒன்று அஞ்சு, zero j five j plus five j plus two k newton per coulomb. அப்போ E is equal to minus of six i plus five j plus two k என்பது இரண்டாவது தெரிவு, செகண்ட் இரண்டாவது ஆப்ஷன் ஆன்சர் டூ என்பது சரியான விடை. நாம வந்து இதே மின்னியல் நிலை மின்னியல் Electrostatics சாப்டர்ல வேறு ஒரு கணக்கை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.